Peacemakers of Christo.
உன் குடும்பத்தில் எப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள்? நல்லவர்களா கெட்டவர்களா? மத்தேயு சுவிசேஷம் 8வது அதிகாரம் 28வது வசனத்துல இயேசு அக்கறை சேர்ந்து கதரேனர் வாழ்ந்த பகுதிக்கு வந்தபோது பேய் பிடித்த இருவர் கல்லறையிலிருந்து வெளியேறி அவருக்கு எதிரே வந்து கொண்டிருந்தனர். அவ்வழியே யாரும் போக முடியாத அளவுக்கு அவர்கள் மிகவும் கொடியவர்களாய் இருந்தார்கள். ஜெபிப்போம். தேவனாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. அப்பா பிதாவே, எங்களை அன்போடு நீ நேசித்தீர் ஆண்டவரே. அன்பினால எங்களை உருவாக்கினீர் ஐயா. அந்த அன்பு மனிதனிடத்திலே குறையும் பொழுது அப்பா உம்முடைய சிலுவையின் அன்பினால் எங்களை நிரப்பினீர் ஆண்டவரே. பக்தியினால நிரப்பினீர், பரிசுத்தத்தினால நிரப்பினீர் ஆண்டவரே. ஆனால் நாங்கள் தான் பாவத்துக்குள்ளாய் விழுந்து போனோம் சுவாமி. அந்நாளிலே ஆண்டவரே, கதரேனர் இடத்திற்கு சென்ற பொழுது இருவர் கல்லறையிலே கட்டப்பட்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களாய் ஆண்டவரே அங்கே குடியிருக்கிறவர்களாய் இருந்து கொண்டார்கள் ஆண்டவரே. இன்னைக்கு எங்க வாழ்க்கையும் கல்லறைக்குள்ளாய் இருக்கிற வாழ்க்கை ஆண்டவரே. அப்பா நாத்தம் புடிச்சு போய் கிடக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, என் உள்ளுக்குள்ளாய் நான் காணும் பொழுது பாவங்கள் இருக்கிறது, பொறாமைகள் இருக்கிறது ஆண்டவரே, தீண்டுதல் இருக்கிறது, கோபங்கள் இருக்கிறது ஆண்டவரே. அடுத்தவன் அழிய வேண்டும், அடுத்தவனை பற்றி தவறாக பேச வேண்டும் என்ற எண்ணங்கள் ஆண்டவரே, கியூரியாசிட்டி இருக்குது ஆண்டவரே. எப்ப பார்த்தாலும் எதையாவது பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும், இல்ல எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும், எனக்கு தெரியாம எந்த விஷயங்களும் நடக்க கூடாது என்று அப்பா சாத்தானை போல ஆண்டவரே முன்னாடி போய் என்னுடைய மூக்கை நுழைத்துகிறவனாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சுவாமி. ஏசப்பா தெய்வமே, எல்லாரும் என்ன கௌரவிக்கணும், என்னை பத்தி பேசணும் என்று அட்டென்ஷன் ப்ராப்ளம் இருக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா என் மீது கருணை கொள்ள உம்மிடம் இறைஞ்சு மன்றாடுகிறோம் ஆண்டவரே. என் வாழ்க்கை இன்னைக்கு நாத்தம் பிடிச்ச வாழ்க்கையா இருக்குது ஆண்டவரே, அழுக்கு நிறைந்த வாழ்க்கையா இருக்குது ஆண்டவரே, காமம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கிறது ஆண்டவரே, கோபம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கிறது ஆண்டவரே. பண ஆசை பிடித்தவனாக அப்பா சொத்து ஆசை பிடித்தவளாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, தெய்வீக கர்த்தாவே, மற்றவர்கள் நன்றாக இருக்கணும்னு நான் நினைச்சதே இல்லை ஆண்டவரே. எதை பத்தியாவது யார்ட்டையாவது போன் அடிச்சு பேசிக்கிட்டே இருக்கணும், அவர்களை பற்றி சீண்டு விட்டுக்கிட்டே இருக்கணும் என்ற எண்ணங்கள் சாத்தான் என் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்கிறான் ஆண்டவரே. என்னை மன்னிக்கும்படியாக உம்மிடம் இறைஞ்சு மன்றாடுகிறேன் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, அந்த மகன்கள் கல்லறையிலே கட்டப்பட்ட மனிதர்களாக இருந்தார்கள் ஐயா. யாரும் அந்த வழியிலே செல்ல முடியாத மனிதர்கள் ஆண்டவரே. இன்னைக்கு எத்தனையோ கணவர்கள் ஆண்டவரே, எத்தனையோ மனைவிகள்கிட்ட நெருங்க கூட முடியாது சுவாமி. ஆமாண்டவரே, அப்பா கோப பிசாசுகளாக மாறி போய் கிடக்கிறோம் ஆண்டவரே. கடின இருதயத்தோடு இருக்கிறோம் ஆண்டவரே. ஒரு மனைவி கணவன்கிட்ட பேச முடியல சுவாமி ஆண்டவரே, பயந்து சாகுகிறாள் ஆண்டவரே. அவர்கிட்ட நம்ம எதுக்கு வச்சுக்கணும் என்று ஒதுங்கி ஒதுங்கி போகிற மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் ஆண்டவரே. ஒரு கணவன் மனைவி கிட்ட மனம் விட்டு பேச முடியல சுவாமி. ஐயோ, எதை பேசினாலும் தவறாக புரிந்து கொள்ளுகிறான், எதை பேசினாலும் கோபப்படுகிறாள், எதை பேசினாலும் சந்தேகப்படுகிறாள், எதை பேசினாலும் சண்டை இழுக்கிறாள். ஐயோ, என் மனைவிட்ட நான் பேசவே கூடாது, முடிஞ்ச அளவுக்கு வாய கட்டி வச்சுக்கணும் என்று வாழ்கிற மனிதர்கள் எத்தனையோ பேர் சுவாமி. அதே போல ஆண்டவரே, என் அப்பாட்ட பேச முடியாது, ஐயோ அப்பாவுக்கு பயந்து போய் நடித்து கொண்டு வாழ்கிறவர்கள் எத்தனையோ பேர் ஐயா. அம்மா கிட்ட பேச முடியாது என்று ஒளிந்து ஒளிந்து மறைவான வாழ்க்கைக்குள்ளாய் வாழ்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. அண்ணன்ட்ட பேச முடியல என்று, தம்பி கிட்ட பேச முடியல என்று, எவ்வளவு பேச முயற்சி எடுத்தாலும் வீண்தான் என்று, என் அன்பை இந்த உள்ளம் புரிந்தே கொள்ளாது, என்னுடைய பாசத்தை புரிந்து கொள்ளாது, என்னை ஏற்றுக்கொள்ளாது, ஒரு நாளும் என்ன திருப்திப்படுத்தாது, ஒரு நாளும் என்ன பாராட்டாது என்று அப்பா எத்தனையோ பிள்ளைகள் மனம் உடைந்து போயிருக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, இந்த குடும்பத்துக்குள்ளாய் செல்ல முடியாது, அவன்கிட்ட பேச முடியாது, அவள்கிட்ட பேச முடியாது என்று ஊரார் எல்லாரும் ஒரு சீல் வச்சுட்டாங்க ஆண்டவரே. அப்பா தெய்வமே, எங்களை மன்னியும் ஐயா, எங்களை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. என் உள்ளுக்குள்ளாய் எத்தனை கஷ்டங்கள், எத்தனை கவலைகள், எத்தனை பயங்கள், எத்தனை பதட்டங்கள் என்று நானும் அறிவேன், நீயும் அறிவாய் சுவாமி. ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுகிறோம் ஆண்டவரே. அப்பா, என் குடும்பமே கல்லறை குடும்பமா மாறிடுச்சு ஆண்டவரே. இந்த குடும்பத்துல அன்பு இல்லப்பா, இந்த குடும்பத்துல பேச்சு வார்த்தைகள் இல்ல ஆண்டவரே, இந்த குடும்பத்துல ஒற்றுமை இல்ல ஆண்டவரே. வெளியில சொன்னா சிரிப்பாங்கன்ட்டு ஐயோ அவமானம்ட்டு நாங்க நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் ஆண்டவரே. ஆமாப்பா தெய்வமே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் நடித்து கொண்டுதான் ஆண்டவரே இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்குள்ளா இருக்கிற கடன்கள் எவ்வளவு என்று எங்களுக்கு தான்ப்பா தெரியும். என் புள்ளைய பத்தி நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், எவ்வளவு கண்ணீர் சிந்துறேன். அவன் முன்னேறுவானா முன்னேற மாட்டானா? என் புள்ள என் மக கண்ணீர் சிந்திட்டு இருக்கிறாளே, புகுந்த வீட்டுல நிம்மதியாவே இல்லையே என்று, ஐயோ கல்லறை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாளே என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஆமாண்டவரே, நீங்க வாங்கப்பா, உன் பிள்ளைகளோடு பேசுங்க ஆண்டவரே. ஏசப்பா, இதோ கல்லறை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. எங்க வாழ்க்கை நாத்தம் பிடிச்ச வாழ்க்கையா இருக்குது ஆண்டவரே, துர்வாசனை வருகிறது ஆண்டவரே. என் உள்ளம் ஜீவன் இல்ல ஆண்டவரே, என் உள்ளத்துக்குள்ளாய் நிம்மதி இல்லை ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, இன்னும் எத்தனையோ இளம் மகன்கள் இளம் மகள்கள் ஆண்டவரே வேசித்தனம் செய்கிறார்கள் ஐயா. தகாத உறவுகள் வைத்துக் கொண்டு ஆண்டவரே பலவிதமான நோய்கள் வந்து கிடக்கிறார்கள் சுவாமி. பணத்துக்காக ஆண்டவரே கல்லறை வாழ்க்கை வாழ்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, இந்த வாழ்க்கை அழிந்து கொண்டிருக்கிறது, சீர்குலைந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. தகாத உறவுகள் வைத்துக் கொண்டு பல பேருடைய உறவுகளை வைத்துக் கொண்டு பல பேரோடு சென்று ஆண்டவரே நாத்தம் பிடித்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஐயா. அயல் நாட்டுக்கு சென்று தகாத உறவுகள் வைத்துக் கொள்கிற மனிதர்கள் எத்தனையோ பேர் சுவாமி. ஆண்டவரே, பக்கத்து வீட்டிலையோ ஆண்டவரே உற்றார் உறவினரிடையும் தகாத உறவுகள் வைத்துக் கொள்கிறவர்கள் எத்தனையோ பேர் சுவாமி. ஏசப்பா என் தெய்வமே, கல்லறை வாழ்க்கையை உன் பிள்ளைகள் ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. இந்த குடும்பத்தில இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில துர்வாசனை வருகிறது சுவாமி. ஏசப்பா என் தெய்வமே, அந்த மகன்களை கண்டு அந்த மகன்களை அப்பா எந்த ஒரு சாத்தானானவன் பிடித்திருந்தானோ அந்த சாத்தானை பன்றி கூட்டத்துக்குள்ளாய் நீர் அனுப்பினீரே ஆண்டவரே. அந்த பன்றியையும் அந்த சாத்தான்கள் அழித்து போட்டது சுவாமி. அப்பா, அப்படிப்பட்ட சாத்தான்கள் பன்றிகளையே அழித்தது என்றால் உன் பிள்ளைகளை அழிக்காத ஆண்டவரே, உன் பிள்ளைகளை எரிக்காத அப்பா, உன் பிள்ளைகளை சாகடிக்காத ஆண்டவரே, உன் பிள்ளைகளை சபிக்காத அப்பா.
ஆமாண்டவரே, உன் பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், எந்த சாத்தான் பிடித்திருக்கிறான், அவருடைய வாழ்க்கையை எந்த சாத்தான் கொன்று கொண்டிருக்கிறான் என்று அறியாமல் இன்றைய ஆடம்பர வாழ்க்கையை அவர்கள் பற்றி கொண்டார்கள். ஆண்டவரே இயேசுவே, இந்த பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ரட்சிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த கல்லறை வாழ்க்கை வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மத்தியில இருக்கிற எல்லா சாத்தான்களையும் ஆண்டவரே, பிசாசுகளையும் அப்பா, காம வெறிகளையும் பண மோக ஆசைகளையும் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் நிம்மதியை கெடுக்கிற எல்லா விதமான கட்டுகளிலிருந்தோ பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுத்து உம்முடைய பரிசுத்த திரு அக்னியினாலே, பரிசுத்த ஆவியின் அக்னியினாலே எரித்து போடும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பாழடைந்த வாழ்க்கையை நீர் காப்பாற்றுங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு விமோச்சனமாய் வாரும் ஐயா. ஆண்டவரே, இருளில் வாழ்கிற வாழ்க்கையில விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. நல்ல புத்திகளை சொல்லுங்க ஐயா. நீர் இந்த பிள்ளைகளோடு பிள்ளைகளுடைய உள்ளத்திலே நீர் பேசும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. கடின இருதயங்களை அகற்றி போடுங்க ஆண்டவரே. பரிசுத்த இருதயத்தை வையுங்க ஐயா. இயேசுவே, பாவப்பட்ட இருதயத்தை அகற்றி போடுங்க ஐயா. பரிசுத்த ஆவியின் அருளால நிரப்பப்பட்ட இருதயத்தை வையுங்க ஆண்டவரே. இயேசுவே, இந்த பிள்ளைகளுடைய கல்லறை வாழ்க்கை ஆண்டவரே உயிர்த்தெழும் வாழ்க்கையாக மாறணும் ஆண்டவரே. இவர்கள் மறுவாழ்வை பெறணும் ஐயா. இவர்கள் ஆண்டவரே நிம்மதியை காணட்டும் ஆண்டவரே. இந்த குடும்பத்துல அன்பை விதையுங்க ஆண்டவரே. அரவணைத்தலை விதையுங்க ஆண்டவரே. உண்மையை விதையுங்க ஆண்டவரே. பரிசுத்தத்தை விதையுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பக்தியை விதையுங்க ஆண்டவரே. அப்பா, தெய்வ பிரசன்னத்தை விதையுங்க ஆண்டவரே. இவர்களை வாழ வைப்பீர், வழி நடத்துவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது. நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 1, 3, 5, 7, 9, 12, 30, 33, 77 என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், சட்டை, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்கள் காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 சோலார் லைட்டு, 3 சோலார் லைட்டு வாங்கி உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்தை பேரால் 4 வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி 10 சொட்டு 20 சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம். இது 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டில் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜெபங்கள், ரகசிய ஜெபங்கள், அது செய்வினை அகற்ற ஜெபம், சாத்தானை விரட்டுகிற ஜெபம், பல விதமான கட்டு ஜெபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜெப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.